காஞ்சி நகர் உரையும் காமகோடி குருவே, காமகோடி குருவே, காமகோடி குருவே.
நேயர்களுக்கு அன்பு வணக்கம். அனுஷத்தின் அனுகிரகம் நிகழ்ச்சியிலே மகா பெரியவர் வாயிலாக நாள்தோறும் பல ரசமான சம்பவங்கள், சிந்தனைக்குரிய கருத்துக்கள், செய்திகள் இவைகளை பற்றியெல்லாம் நாம் சிந்தித்து வருகிறோம். இன்றைக்கு ஒரு மகாபாரதத்தை தொட்டு ஒரு கதை, அந்த கதையை தொட்டு ஒரு உயர்ந்த சிந்தனை. இதுவும் பெரியவர் தான் வாழ்ந்த காலத்தில் ஒரு உபன்யாசத்தின் பொழுது சொன்னது. பாரதத்திலே, பாரதம் என்று சொன்ன மாத்திரத்திலே நமக்கு பஞ்சபாண்டவர்களும் கௌரவர்களும் நினைவுக்கு வருவார்கள். பஞ்சபாண்டவர்கள் என்று சொன்னால் 5 பேர். அவர்களுடைய மனைவியாகிய திரௌபதி, தாயாகிய குந்தி என்று 7 பேர் நம் நினைவுக்கு வருவார்கள். அதே போல கௌரவர்கள் என்று சொல்லும் பொழுது துரியோதனன், அதற்கடுத்து துச்சாதனன், அதற்கடுத்து சகுனி, அதற்கு பிறகு கர்ணன் என்று இவர்கள் நினைவுக்கு வருவார்கள். இவர்களுக்கு இடையிலே ஏற்பட்ட நிலச்சண்டை, அதை ஒட்டி நிகழ்ந்த சூதாட்டம், அதற்கு பிறகு நிகழ்ந்த வனவாசம், அதற்கு பிறகும் நிகழ்ந்த குருட்சேத்திர யுத்தம், இதெல்லாம் நமக்கு உடனே நினைவுக்கு வரும். ஏன்னா அழியாத ஒரு மகா இதிகாசம், ஆயிரக்கணக்கான ஆண்டுகளாக அழியாமல் இந்த மண்ணிலே வாழ்ந்து வருகின்ற இதிகாசங்களிலே மகாபாரதத்திற்கு நிகர் ஒன்று கிடையாது. மகாபாரத கதை ஒன்றை ஒரு மனிதன் முழுமையாக அறிந்திருந்தால் போதும், மனித வாழ்க்கையை அறிந்தவன் என்று அவன் ஆகிவிடுவான். ஒரு மனிதனுடைய வாழ்க்கைக்குள்ளே வந்து போகிற சகல சிக்கல்களுக்கும் மகாபாரதத்திலே விடை இருக்கிறது. இன்றைக்கு நாம் சந்திக்கிற எல்லா விதமான பிரச்சனைகள் அவைகளெல்லாம் மகாபாரதத்திலே உள்ள மாந்தர்கள் சந்தித்திருக்கிறார்கள். அவர்கள் அதை எப்படி சந்தித்தார்கள், எதிர்கொண்டார்கள், அதிலிருந்து மீண்டார்கள் அப்படிங்கிறதெல்லாம் நமக்கு பாடம். அந்த வகையிலே தான் இன்றைக்கும் மகாபாரதத்திலே இருந்து ஒரு கதை. இந்த கதை எப்பொழுது நடக்கிறது அப்படின்னு சொன்னா, குருட்சேத்திர யுத்தம் நடந்து கௌரவர்கள் அழிந்து தர்மன் ஆட்சிக்கு வந்து விட்டான். தர்மனுடைய ஆட்சி இப்பொழுது ஹஸ்தினாபுரத்திலே தொடங்குகிறது. ஒரு பெரிய பேரழிவுக்கு பின்பு தொடங்கி இருக்கக்கூடிய ஒன்று. ஆகையினால அவன் என்ன பண்றான், எப்பொழுதுமே ஒரு நல்ல காரியத்தை தொடங்கும் பொழுது நாம் இறை வணக்கத்தோடும் பல புதிய திட்டங்களோடும் ஒரு புது உத்வேகத்தோடும் செயல்படுவோம். அந்த வகையில் அவனும் என்ன பண்றான் அப்படின்னா, அந்த காலத்தில் நல்ல சக்திகள் வேண்டும், தவறாமல் மழை பெய்யணும், பயிர்கள் விளையணும், உயிர்கள் பசி இல்லாமல் இருக்கணும், நாட்டில் களவு கூடாது, நோய் கூடாது அப்படின்னு சொன்னா தர்மம் விளங்க வேண்டும். தர்மம் விளங்கணும்னு சொன்னா தானம் விளங்க வேண்டும், நல்லதெல்லாம் விளங்க வேண்டும். அதனால அவன் என்ன பண்றான், ஒரு வேள்வி செய்கிறான். அஸ்வமேத யாகம் அப்படின்னு அதுக்கு பேர். அப்படி ஒரு வேள்வி செய்யும் பொழுது நிறைய தான தர்மங்கள் செய்யறான். அதெல்லாம் செய்யணும். அந்த வேள்வியினுடைய அம்சங்களில் அதுவும் ஒன்று. அதுல அன்னதானத்திற்கு பிரதானமான ஒரு இடம் உண்டு. அவன் என்ன பண்றான், அஸ்தினாபுரத்தில் இருக்கக்கூடிய லட்சக்கணக்கான பேருக்கும் அவன் விருந்தளிக்கிறான். மிகப்பெரிய பந்தல், அவ்வளவு பேரையும் ஒரு பலகையிட்டு அமரச் செய்து இலை போட்டு 18 வகையான காய்கறிகளை எல்லாம் சமைத்து போட்டு அவன் அத்தனை பேருக்கும் விருந்தளிக்கிறான். எல்லோரும் சாப்பிடுகிறார்கள். சாப்பிடுறத அவன் அப்படியே நின்று பார்க்கறான். அவனுக்குள்ள ஒரு பூரிப்பு. அப்படி அவன் பார்க்கும் பொழுது அவன் அருகில் கிருஷ்ணனும் இருக்கிறான். கிருஷ்ணன் அந்த யாகத்தில் கலந்து கொள்வதற்காக துவாரகையிலே இருந்து வந்திருக்கிறான். தர்மனுடைய முகத்திலே முதல் முறையாக ஒரு செருக்கை பார்க்கிறான் கிருஷ்ணன், ஒரு பூரிப்பை பார்க்கிறான். பார்த்துட்டு அப்படியே கிருஷ்ணனை பார்த்துறான். கிருஷ்ணனை பார்த்துட்டு தர்மன் சொல்றான், கிருஷ்ணா, இந்த காட்சி எனக்கு மிகப்பெரிய மகிழ்ச்சி தருகிறது அப்படிங்கிறான். உண்மைதானே, லட்சக்கணக்கான பேருக்கு சாப்பாடு போடும் பொழுது பசியார எல்லோரும் சாப்பிட்றதை பார்க்கும் பொழுது நமக்கு மகிழ்ச்சியாக தானே இருக்கும். அதனால அவன் சொல்றான், ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்கிறது அப்படிங்கிறான். அப்படியே என்ன சொல்றான், இதோட நிறுத்தி கொண்டால் பரவாயில்லை, அநேகமாக இந்த உலகத்திலேயே இத்தனை பேருக்கு, அதாவது லட்சக்கணக்கான பேருக்கு சோறிட்ட ஒரே ஆளாக நான் மட்டும்தான் இருப்பேன் அப்படிங்கிறான். பூமியை படைத்து, பூமிக்குள்ளே சகல விதமான உயிர்களை படைத்து, பிரபஞ்சத்தை படைத்து, சூரிய சந்திரர்களை படைத்து, நட்சத்திரங்களை படைத்து, பல கோள்களை படைத்து, பஞ்சபூதங்களை படைத்து, எல்லாவற்றையும் படைத்த கிருஷ்ணனை பக்கத்தில் வைத்துக்கொண்டு தர்மன் என்ன சொல்றான் பாருங்க, அநேகமாக இந்த உலகத்திலேயே அநேகமாக அதிகம் பேருக்கு சோறிட்டவன் நானாகத்தான் இருப்பேன் அப்படிங்கிறான். இது பேசக்கூடாத பேச்சு, வரக்கூடாத எண்ணம். இதைத்தான் கர்வம் அப்படிங்கிறோம். சில நேரங்களில் என்ன பண்ணும் அப்படின்னா, இந்த உலக மாயை எப்பேற்பட்டவங்களையும் கவுத்து இப்படி பேச வச்சிரும். அதுக்கு தர்மனும் விதிவிலக்கில்லை.
இதை கேட்ட உடனே கிருஷ்ணனுக்கு மனசுக்குள்ள ஒரு சிரிப்பு. அவன் மாய கள்வன் அல்லவா? அதே நேரத்துல பாண்டவர்களுடைய வெற்றிக்கு அவன்தான காரணம். கிருஷ்ணன் மட்டும் சகாயம் பண்ணலைன்னு சொன்னா பாண்டவர்களுக்கு ஏது வெற்றி? ஒரு வெற்றியை கூட அவர்கள் நினைத்து கூட பார்த்திருக்க முடியாது. கிருஷ்ணன் தன் தந்திரங்களாலே வெற்றியை பெற்று தந்தான். ராமன் தர்மத்தினாலே பெற்ற வெற்றியை கிருஷ்ணன் தன் தந்திரங்களாலே பெற்று தந்தான். இப்ப கிருஷ்ணன் என்ன பண்றான்? வரக்கூடாத எண்ணம் தர்மனுக்கு வந்து விட்டது. தர்மனுக்கே வந்து அப்புறம் இந்த உலகத்துல மற்றவனுக்கு வருவதற்கு எவ்வளவு நேரம் ஆகும்? அதனால கர்வ பங்கம் செய்ய வேண்டும் அப்படின்னு கிருஷ்ணன் நினைக்கும் பொழுது எல்லோரும் சாப்பிட்டு எழுந்து போகிறார்கள். அப்படி போயிட்ட நிலையில ஒரு கீரி பிள்ளை அந்த பந்திகளுக்குள் நுழைகிறது. நுழைந்து சாப்பிட்ட எச்சில் இலை மேலே உருண்டு புரளுகிறது. இதை பார்த்த உடனே ஒரே ஆச்சரியம். என்னடா அது, ஒரு கீரி இருக்கிற எச்சில் உணவை சாப்பிடாமல் அதில் அப்படி உருண்டு ஒவ்வொரு இலையிலையும் உருண்டு உருண்டு புரளுகிறதே அப்படின்னு தர்மனும் மற்றவர்களும் கூர்ந்து கவனிக்கிறார்கள். அப்பொழுதுதான் அந்த கீரி பிள்ளையினுடைய ஒரு பாதி உடம்பு இருக்குல்லவா, அந்த ஒரு பாதி உடம்பு தங்க முடியால் ஆகியிருக்கிறது, தங்கத்தால் ஆகியிருக்கு. ஒரு பாதி தான் கீரிக்குண்டான முடியோடு இருக்கிறது. இதுவும் தர்மனுக்கு ஆச்சரியமாக இருக்கிறது. இப்பொழுது அந்த கீரி பேசுகிறது. என்னதான் இருந்தாலும் குருட்சேத்திரத்துல அந்த உஞ்சவிருத்தி வீட்டு பிராமணனுடைய அந்த இறைந்து கிடந்த அந்த மாவுனுடைய சக்திக்கு இந்த அன்னதானம் ஈடாகாது அப்படின்னு அது சொல்லுகிறது. அதிர்ச்சி அடைகிறான் தர்மன். கீரி புரண்டது அதிசயம், அது பேசியது அதை விட அதிசயம், அது சொன்ன கருத்து அதை விட அதிசயம். உடனே கிருஷ்ணனை பார்க்கறான். கிருஷ்ணன் அதுகிட்டே கூப்பிட்டு கேளு அப்படிங்கிறான். உடனே கீரி வருகிறது. வந்த கீரி, நான் ஒரு கந்தர்வன், சாபத்தினால கீரியா இருக்கேன், எனக்கு எப்போ சாப விமோச்சனம் அப்படின்னு சொன்னா, துளி கூட அகங்காரம் இல்லாமல் யார் ஒருவர் தர்மம் செய்கிறார்களோ அப்படி தர்மம் செய்த அந்த எச்சில் இலையில் நான் புரண்டு எழும் பொழுது எனக்கு சாப விமோசனம் என்று சொல்லி இருக்கிறது. அந்த வகையில் குருட்சேத்திரத்தில் ஒரு பிராமணன் இருக்கிறான். அவனுடைய பெயர் ரந்தி. அவன் தன் வசம் இருக்கக்கூடிய கோதுமை மாவு, ஒரு கைப்பிடி மாவு தான் சாப்பிடுவதற்கென்று வைத்திருந்தான். அதை அவன் சாப்பிட போகும் பொழுது ஒருவன் வந்து கேட்கவும் கொடுத்துட்டான். அப்படி கொடுக்கும் பொழுது கொஞ்சம் சிந்தியது கீழே. நான் அதில் விழுந்து பிறண்டேன். அந்த பிறண்ட பாகம்தான் தங்கமானது, மறுபாகம் தங்கமாகணும். ஆனா அவங்கிட்ட இல்லை.
அதனால நான் இங்க வந்தேன். லட்சக்கணக்கான பேருக்கு தர்மம் செய்திருக்கியே, அதனால இங்க வந்தா நான் முழுசா ஆகி எனக்கு திரும்ப உயிர் வரும், நான் கந்தர்வன் ஆவேன்னு நினைச்சு வந்தேன். ஆனால் இங்கே அந்த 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 ரந்தி என்கிற அந்த பிராமணன் இருக்கான் இல்லையா, அவன்கிட்ட உண்மையான தர்மம் இருந்திருக்கு. ஆனா அந்த அளவு ரொம்ப குறைவுங்கிறதுனால எனக்கு கொஞ்சமா தான் ஆயிருக்கு. இங்க லட்சக்கணக்கான பேருக்கு போட்டும் கூட புண்ணியம் இல்லை, ஏதோ கோளாறு இருக்கு அப்படின்னு சொல்லிவிட்டு அந்த கீரி செல்லுகிறது. அதிர்ந்து போகிறான் தர்மன். என்ன கிருஷ்ணா அப்படின்னும் பொழுது அப்பதான் கண்ணன் சொன்னான், நான் செய்தேன் அப்படின்னு சொல்லிட்டு அகங்காரப்பட்டாய் அல்லவா, அப்பொழுதே எல்லாம் போயிடுத்து. அகங்காரம் கூடாது, கர்வம் கூடாது. அது என்னை வைத்துக்கொண்டே சொன்னாயே, உனக்கு விஷயம் புரிய வேண்டும் அப்படிங்கிறதுக்காகத்தான் இப்படி நடந்தது, புரிந்து கொள். எந்த செயலையும் எவரும் செய்வதில்லை, எல்லோருக்குள்ளும் இருந்து எல்லோரையும் இயக்குவது நான் தான். எல்லாவற்றையும் எனக்கு அர்ப்பணம் செய்து விடுகின்ற பட்சத்தில் பாவம் புண்ணியம் இல்லாது அனைவரும் என்னை வந்து சேருகின்றனர். அவ்வாறு இல்லாமல் போகும் பொழுது அவரவர்கள் செய்த பாவம் புண்ணியத்திற்கு ஏற்ப திரும்ப திரும்ப பிறந்து இந்த உலகத்திலே வாழுகின்றனர் அப்படின்னு சொல்லிட்டு அந்த இடத்துல ஒரு அரிய கருத்தையும் கண்ணன் சொல்லுகிறான். இந்த கதையை பெரியவர் சொல்லி, தர்மம் என்பது நம்முடைய மதத்திலே எப்படி இருந்தது, தர்மத்தை வைத்து எப்படியெல்லாம் சிந்தித்திருக்கிறார்கள். லட்சம் பேருக்கு சோறு போடுறதை கூட அகங்காயம் போட்டா ஒரு பிரயோஜனமும் கிடையாது. ஆனால் சிந்தின மாவு இருக்கு இல்லையா, அதில் தியாகம் தர்மம் இருந்தது என்று சொன்னால் அது தங்கத்திற்கு சமம் அப்படிங்கிறத இதை விட எப்படி எல்லாருக்கும் புரியும்படி சொல்ல முடியும் அப்படின்னு சொல்லி அகந்தை கூடாது, தர்மம் பெரிது அப்படிங்கிற கருத்தை வலியுறுத்தி ஒரு உபன்யாசம் செய்யும் பொழுது இந்த கதையை பெரியவர் சொல்லி இருக்கிறார். நமக்கும் இதை கேட்கும் பொழுது பலவிதமான சிந்தனைகளும் எழுகிறது அல்லவா? தொடர்ந்து சிந்தி.
காஞ்சி நகர் உரையும் காமகோடி குருவே காமகோடி குருவே காமகோடி குருவே.